ஒட்டுமொத்தமாக நாட்டை தனியார் கிட்ட கொடுக்கிறதுக்கு, அது விமானமாக இருக்கட்டும், அது தொடர்வண்டி நிலையம் ரயில்வேவா இருக்கட்டும், அது வந்து சாலை போடுவதாக இருக்கட்டும், அத்துணையுமே தனியார் கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் எங்கே இருந்து என் பிள்ளைக்கு இடஒதுக்கீடு, எங்கே என் பிள்ளைக்கு வேலை, எங்கே என்னுடைய வாழ்வாதாரம்? அதுதானே இந்த மக்கள் கேட்கிற கேள்வி. எனவே இந்திய மக்கள், இந்தியா முழுக்க இருக்கிற மக்கள், திரு நரேந்திர மோடி அவருடைய பன்னிரண்டு ஆண்டு கால மக்கள் விரோத ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற முடிவுகளை எடுக்கிற மாநாடாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் மாநாடு இருபத்தி நாலாவது மாநாடு, அகில இந்திய மாநாடு மதுரையில். அதற்குத்தான் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு கொண்டிருக்கிறார். இந்த மாநாடு வழிகாட்ட போகிறது. இந்த மாநாடு போராட்டத்திற்கான அறைகூவல் விடுக்க போகிறது. இந்த மாநாடு ஜாதி கடந்த மக்களை தொழிலாளி வர்க்கமாக அணி திரட்ட போகிறது. இந்த மாநாடு மதங்களை கடந்த மனித நேயத்தை உயர்த்தி பிடிக்க போகிறது. இந்தியா என்கின்ற தத்துவம், பல்வேறு பழக்க வழக்கங்கள், பல்வேறு மொழிகள், பல்வேறு வகையான உணவு பழக்கங்கள், பல்வேறு வகையான கடவுள் நம்பிக்கைகள், பல்வேறு வகையில் கடவுளை வழிபாட வழிபடக்கூடிய முறைகள், இத்தனை கொண்ட நாடு இந்தியா என்று இருக்கிறதே, அதுதான் எழுபத்தைந்து ஆண்டுகளாக நாம் கட்டி காத்திருக்கிற, தொழிலாளி வர்க்கம் கட்டி காத்திருக்கிற ஒற்றுமை மறக்க கூடாது.